Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹெல்த்தியான டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய 2 மாதமானாலும் கெட்டு போகாத இஞ்சி தீயல் எப்படி பண்ணுறேன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தீயல் பண்ணுறதுக்காக, இஞ்சி தொக்கு பண்ணுறதுக்காக பேன் அடுப்பில் வச்சு ஒரு அரை கப்பு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அரை கப்புனால் நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற டம்ளரில் ஒரு அரை கப் அளவு. ஏன்னா எண்ணெய் அதிகமாக ஊற்ற ஊற்ற நமக்கு வந்துட்டு கெட்டு போகாது, அதுக்காக. அப்புறமா எண்ணெய் லேசாக காஞ்ச உடனேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியை இந்த எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா வதக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் சிவந்து வரும்போது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நல்ல சுத்தமான புளி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நான் பாருங்கள் எந்த அளவுக்கு போடுறேன்னா அந்த அளவுக்கு புளி போட்டுக்கோங்க. புளியும் சேரும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அதுக்காக சுத்தமான புளின்னா அப்படியே போடுங்க. இல்லைன்னா நீங்கள் ஊற வச்சு அந்த தண்ணியை எடுத்து தான் ஊற்ற வேண்டியிருக்கும். இது நான் வீட்டு புளி, அதனால் அப்படியே போடுறேன். இந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வறுத்தாச்சு, நல்லா சிவப்பாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா கருகி அந்த ஓரளவு புளியும் இஞ்சியும் சேர்ந்து நல்லா வறுத்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ நம்ம வறுத்து எடுத்ததை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். லேசாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போது அதே பேன் அடுப்பில் வச்சு திரும்பவும் ஒரு அரை டம்ளர் எண்ணெய் ஊற்றுற, அரை கப்புக்காக அரை கப் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சது கடுகு போடுறோம். கடுகு போட்டு கடுகு தாளிச்சோன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மசால் போடுங்க, ஏன்னா மசால் கருகிரும். இப்போ நான் ஃபஸ்ட்டு மிளகாய்த்தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் எனக்கு தேவைக்கு அளவு போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமா கடுகு பொடி நான் வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற கடுகு பொடி தான் நான் சேர்த்துருக்கிறேன். அதோ கூட வெந்தய பொடியும் நான் வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன், ரெண்டுலேயும் ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அந்த ஆயில் பிரிஞ்சு வரணும். ஆயில் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நமக்கு நல்லாயிருக்கும், கெட்டு போகாமலும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் கடைசியில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்தோன்னா பிடிக்காதவங்களுக்கும் பிடிக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்குறேன். உங்கள்கிட்ட வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது சைடில் பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியே வச்சிங்கன்னா 2 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஏன்னா எண்ணெய் வந்து மிதக்க இருக்கணும். அப்போது ஊறுகாய் கெட்டு போகவே போகாது.